Ramayanam நான்காவது காண்டம் கிஷ்கிந்தா காண்டம் பகுதி ஒன்று. தொலைவில் இரு மானிடர்கள் நடந்து வருவதை சுக்ரீவனும் சில வானரங்களும் பார்த்தாங்க. அனைவரும் பயத்துடன் மலை உச்சிக்கு ஓடி சென்றனர். வில்லையும் அம்பையும் ஆயத்தமாக எடுத்து வைத்துட்டு இருந்தாங்க. பகைவர்கள் வருகிறார்கள் என்ற அச்சத்தில் சுக்ரீவன் அனுமனிடம், நீ ஒரு பிராமண வேடம் தரித்து அவர்களிடம் சென்று விசாரித்துவிட்டு வருமாறு கூறி அனுப்பினான். நம்முடைய எதிரி என்றால் நீ கையசைத்து அழைக்க வேண்டும், நாங்கள் விரைந்து வந்து விடுவோம். நண்பன் என்றால் நீ சிரித்து பேச வேண்டும் என்று கூறிட்டு மலை அடிவாரத்திற்கு அனுமனை அனுப்பி வைத்தாங்க. பிராமண வேஷத்துல ராமன் முன்பு சென்ற ஹனுமான் ராமனை வணங்கி தாங்கள் யார் என்று வினவினான். ராமன் அனுமனிடம், நான் தசரத புத்திரன் ராமன், இது சகோதரன் லட்சுமணன் என்று அறிமுகப்படுத்திட்டு தந்தையின் வாக்கின்படி நாங்கள் கானகம் வந்ததையும் சீதையை காணாமல் தேடும் விவரங்களையும் கூறி வருத்தப்பட்டார். அப்போது ஹனுமான், நாங்கள் சுக்ரீவன் என்ற வானரனும் நான்கு மந்திரிமார்களும் மலை உச்சியில நாங்க வசித்துட்டு வாரோம். வானர ராஜாவும் சுக்ரீவ சகோதரனுமான வாலி சுக்ரீவனை விரட்டி அடித்து விட்டான். சுக்ரீவனின் மனைவியையும் அவன் அபகரித்து வைத்துள்ளான். என் பெயர் அனுமன் என்று தன்னைத்தானே அறிமுகப்படுத்தி விவரங்களையெல்லாம் எடுத்து கூறினான். நாங்கள் தங்களுக்கு வேண்டுகின்ற எல்லா உதவிகளையும் செய்து தருவோம் என்று கூறிட்டு அனுமன் தன்னுடைய சுயரூபத்தை எடுத்தான். தன்னுடைய தோளில் ராமனையும் லட்சுமணனையும் எடுத்துக்கொண்டு மலை உச்சிக்கு கொண்டு போனான். சகல மரியாதைகளுடனும் சுக்ரீவன் அவங்கள வரவேற்று உபசரித்தான். ராமனின் அருகில் அமர்ந்து கொண்டு பணிவிடைகளை எல்லாம் சுக்ரீவன் செய்தான். பின்பு ராமன்ட்ட, நாங்கள் மலை உச்சியில் இருந்தபோது ஒரு பெண்ணின் கூக்குரல் கேட்டது. அப்போது ஒரு சிறிய ஆபரண மூட்டை கீழே வந்து விழுந்தது என்று கூறிட்டு ஒரு சிறிய ஆபரண மூட்டையை ராமன்ட்ட கொண்டு வந்து சுக்ரீவன் கொடுத்தான். ராமன் அதை திறந்து பார்த்தபோது சீதையின் ஆபரணங்கள் அவை. அதை கண்ட உடனே ராமனுடைய கண்கள் நிறைந்து ஒழுகின. சாதாரண மனிதர்களைப் போல ராமன் அழத் தொடங்கினான். அப்போது சுக்ரீவனும் ஹனுமனும் ராமனை சமாதானப்படுத்தினர். அப்படி அவர்கள் அனைவரும் அங்கு சிறிது காலம் வசிக்கத் தொடங்கினர். அப்போது ஒரு நாள் சுக்ரீவன் வாலி தன்னுடைய எதிரியான கதையை ராமனிடம் கூறத் தொடங்கினான். முன்னொரு காலத்துல மயன் என்ற அசுரனின் புத்திரன் மாயாவி என்ற அரக்கன் ஒருவன் வாழ்ந்து வந்தான்.
அவனை தோற்கடிக்க யாரும் இல்லை என்ற அகங்காரத்துல கிஷ்கிந்தாயில ராஜாவான வாலியை யுத்தத்திற்கு அழைத்தான். இதனை கேட்டு கோபமடைந்த வாலி தன் கையை ஓங்கிக் கொண்டு ஒரு குத்து விட்டான். அதனால பயந்து அவன் ஓடினான். அவனை துரத்தி கொண்டு வாலியும் பின்னாலே ஓடினான். இப்போது அரக்கன் ஒரு குகைக்குள் சென்றான். அப்போது வாலி சுக்ரீவனிடம், நானும் குகைக்குள் செல்கிறேன், குகையிலிருந்து பால் வந்தால் அரக்கன் இறந்து விட்டான் என்றும், ஆனால் இரத்தம் வந்தால் நான் இறந்து விட்டேன் என்றும் நீ முடிவு செய்து அரக்கன் வெளியே வராமல் இருக்க குகையை அடைத்துவிட்டு உடனே சென்றுவிட வேண்டும் என்று தன் சகோதரனிடம் கூறிவிட்டு குகைக்குள்ளே அரக்கனோடு யுத்தம் புரிய வாலி சென்றார். ஒரு மாதமாகியும் வாலி வெளியே வரவில்லை. ஆனால் குகைக்குள்ளிருந்து இரத்தம் வெளியே வந்தது. அப்போது சுக்ரீவன் வாலிதான் இறந்து விட்டான் என்று கருதி கொண்டு குகையை அடைத்துவிட்டு விரைவில் அங்கிருந்து சென்று விட்டான். பின்பு வருத்தத்தில் இருந்த சுக்ரீவனை அனைவரும் வானர ராஜாவாக்கினர். சிறிது காலம் சென்ற பிறகு வெளியே வந்த வாலி சுக்ரீவன் வேண்டுமென்றே குகையை அடைத்து விட்டு சென்றான் என்று கருதி சுக்ரீவனை கொல்வதற்காக விரட்டினான். இரத்தம் வந்ததால் தான் அடைத்ததாக கூறியதை வாலி நம்பவில்லை. அவனை கொல்ல விரட்டிய போது இந்த ரிஷிமுக பர்வதத்தில் வாலி வரமாட்டான் என்பதை அறிந்து கொண்டு அங்கே சுக்ரீவன் வசிக்கத் தொடங்கினான். அந்த மலையில் வாலி போக முடியாததற்கு ஒரு சாபம் உள்ளது. அந்த கதையையும் நான் கூறுகிறேன் என்று ராமனுக்கு கூறத் தொடங்கினான். துந்துபி என்ற பெரிய அரக்கன் ஒருவன் காளை வேடம் பூண்டுற்று வாலியை போருக்கு அழைத்தான். இதனை கேட்டு சினத்துடன் வெளிவந்த வாலி துந்துபியின் இரண்டு கொம்புகளை ஒடித்து அவனுடைய தலையை திருகி கையில் எடுத்து வீசி எறிந்தார். அது மலை மேல் இருந்த மதங்க முனியுடைய ஆசிரம பிரதேசத்து சென்று விழுந்தது. ஆசிரமத்தில் அரக்கனின் ரத்தம் சிதறி விழுந்தது. முனிவர் இது கண்டு கோபமுற்று, மலை மேல் நீ வந்தால் உன்னுடைய தலை வெடித்து சிதறும் என்று வாலிக்கு சாபம் கொடுத்தார். அதனால தான் வாலிக்கு இங்கே வர முடியாத சூழ்நிலை. ஆதலால் தான் நாங்கள் இங்கிருக்கிறோம் என்று சுக்ரீவன் தன் கதையை ராமனிடம் கூறினான். பின்பு ராமனை பலவாறாக சுக்ரீவன் புகழ்ந்து துதித்தான். வாலியினுடைய கொடுங்கோல் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதாக ராமன் சுக்ரீவனுக்கு உறுதிமொழி கொடுத்தான். அபகரிக்கப்பட்ட மனைவியையும் மீட்டு தருவதாகவும் கிஷ்கிந்தையில் ஆட்சி கைக்கு வரும் என்றும் ராமன் நம்பிக்கையுடன் சுக்ரீவனிடம் கூறினான்.
அப்போது சுக்ரீவன், வாலி மிகவும் பலசாலியானவன், அவனை தோற்கடிப்பது மிக கடினம். ராமனை பரீட்சிக்க நினைத்த சுக்ரீவன் அங்கே கிடந்த துந்துபியின் சடலத்தை அப்புறப்படுத்த கூறினான். யாராலும் அந்த பெரிய உருவத்தை அசைக்க முடியவில்லை. ஆனால் ராமன் தன்னுடைய கால் கட்டை விரலால் அதை தூக்கி வீசிய ராமனின் பராக்கிரமம் கண்டு அதிசயித்தான் சுக்ரீவன். அங்கிருந்த ஆச்சாமரத்தை வீழ்த்த முடியுமா என்று சுக்ரீவன் வினவ தன் ஒற்றை அம்பால் ஏழு ஆச்சாமரங்களையும் வீழ்த்தினான் ராமன். திகைத்து நின்ற சுக்ரீவன் ராமனை மண்ணுலகிலோ விண்ணுலகிலோ வெல்வதற்கு நிகரானவர் இல்லை என்பதை புரிந்து கொண்டான். ஆதலால் ராமபிரானுடைய நட்பு தன்னுடைய வாழ்க்கை பிரச்சனையை நீக்குவது திண்ணம் என்று தெளிவடைந்தான் சுக்ரீவன். ராமன் சுக்ரீவனை மாரோடு அணைத்துக் கொண்டான். தேவேந்திரன் வாலிக்கு கொடுத்த வரத்தின்படி எதிரியின் பாதி பலம் அவனை சென்றடையும் என்று ஒரு வரம் வாலிக்கு கிடைத்திருந்தது. அதனால் வாலி எதிரியை விட பலசாலி ஆகிவிடுவான். எனவே ராமனும் சுக்ரீவனும் ஒரு திட்டம் ஒன்றை வகுத்தனர். சுக்ரீவன் வாலியை யுத்தத்திற்கு அழைக்க வேண்டும். அவர்கள் இருவரும் யுத்தம் செய்யும் போது ராமன் மறைந்திருந்து அம்பு எய்து வாலியை கொல்ல வேண்டும் என்பதுதான் அந்த திட்டம். அதன்படி மறுநாள் சுக்ரீவன் வாலியை யுத்தத்திற்கு கூவி அழைத்தான். வாலி ஆச்சரியப்பட்டுவிட்டு போருக்கு கிளம்பினான். ஆனால் இருவரும் பார்ப்பதற்கு ஒன்று போல இருந்ததால் ராமனால் அம்பு எய்ய முடியவில்லை. வாலி ஓங்கி குத்தியதில் கலங்கி போன சுக்ரீவன் அங்கிருந்து ஓடி தப்பினான். மலை உச்சியை அடைந்தான். ராமன் தன்னால் அடையாளம் காண முடியவில்லை என்ற உண்மையை கூறினான். ஆதலால் அடுத்த நாள் ராமன் ஒரு மாலையை சுக்ரீவனின் கழுத்தில் அணிந்து போருக்கு அனுப்பினான். சுக்ரீவன் அரண்மனை வாயிலில் சென்று கூவி அழைத்தான். வாலி மிகவும் சினத்துடன் போருக்கு கிளம்பிய போது வாலியினுடைய மனைவி தாரை தடுத்து நிறுத்தினாள். இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்கிறது என்று அவள் கூறியதை வாலி கேட்காமல் யுத்தத்திற்கு வந்தார். இப்போது வாலி இந்திரன் அளித்த மாலையையும் சுக்ரீவன் ராமன் அளித்த மாலையையும் அணிந்து இருவரும் ஒன்று போல காணப்பட்டனர். முதலில் ராமனுக்கு சந்தேகம் வந்தது, யார் சுக்ரீவன் என்று. பின்பு சிறிது நேரம் கழிந்தபோது சுக்ரீவன் களைப்படைவதைக் கண்டு ராமன் புரிந்து கொண்டான். எனவே வாலி யார் என்பதை புரிந்து கொண்டு அம்பு எய்தினான். அம்பு வாலியின் நெஞ்சை பிளந்து சென்றது. வாலி கீழே சரிந்தான். தன்மேல் அம்பு எய்தது யார் என்று வாலி கேட்டபோது ராமன் அங்கே வந்தான். தான் தசரத புத்திரன் ராமன் என்றும் சீதையை தேடி வந்தபோது சுக்ரீவனை சந்தித்ததையும் நண்பனுக்காக வாலியை கொன்றதையும் ஒப்புக்கொண்டான் ராமன்.
வாலி சுக்ரீவனை கொல்ல நினைப்பதையும் சுக்ரீவனின் மனைவியை அபகரித்ததையும் தவறு என ராமன் சுட்டிக்காட்டினான். இறக்கும் தருவாயில் தான் செய்த தவறை உணர்ந்த வாலி தன்னை கொன்ற ராமன் மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்பதையும் புரிந்து கொண்டு ராமா ராமா என்று ஜெபித்து கொண்டே முக்தி அடைந்தார். இத்துடன் கிஷ்கிந்தா காண்டம் முதல் பகுதியை முடித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க.
பகுதி ஒன்றின் தொடர்ச்சி. பகுதி இரண்டு. ராமன் வாலியை கொன்ற பின்பு சுக்ரீவனை அரசனாக்க அனைவரும் முடிவெடுத்தனர். ராமன் ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க மாட்டான் என்று விரதம் கொண்டுள்ளதால் லட்சுமணனும் அனுமனும் சேர்ந்து சுக்ரீவனுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் நடத்தி வைத்தனர். வாலியின் புத்திரனான அங்கதனை இளவரசனாக முடிசூட்டினர். லட்சுமணனிடம் விரைவில் சீதையை தேடி கண்டுபிடிக்க உதவுவதாக வாக்களித்தான் சுக்ரீவன். பின்பு சுக்ரீவன் மிகவும் மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கினான். அங்கிருந்து திரும்பிய லட்சுமணன் ராமனிடம் வந்து அனைத்து விவரங்களையும் இயம்பினான். பின்பு மலை உச்சியிலுள்ள ஒரு குகையில் அவர்கள் வசிக்கத் தொடங்கினர். மழைக்காலம் தொடங்கியது. நாட்கள் சென்று கொண்டிருந்தன. ஓய்வில்லாமல் மழை கொட்டி கொண்டிருந்தது. அப்பொழுது ராமனின் நிலையோ மிகவும் பரிதாபகரமாக இருந்தது. எப்போதும் சீதையை குறித்த சிந்தனையில் மூழ்கி கிடந்தார். தம்பி லட்சுமணன் அவனுக்கு ஆறுதல் கூறிக்கொண்டிருந்தான். ஆனால் அங்கே கிஷ்கிந்தையிலோ சுக்ரீவன் காம கேளிக்கையில் மூழ்கி கிடந்தான். மாரி காலமும் முடிவு பெற்றது. வானம் தெளிவடைந்தது. நான்கு மாதங்களும் கடந்துவிட்டன. துன்பத்தில் மூழ்கியிருந்த ராமனுக்கு நான்கு மாதங்கள் நான்கு யுகங்கள் போல கடந்தது. ஆனால் இன்பத்தில் திளைத்திருந்த சுக்ரீவனோ காலம் பறந்தோடியதை அறியவில்லை. சுக்ரீவனின் இந்த செயல்பாட்டைக் கண்டு அனுமன் மிகவும் வருந்தினான். அனுமன் நுண்ணறிவாளன், மிக சிறந்த மந்திரியானவன். அவன் சுக்ரீவனை அணுகி, இந்த ராஜ்யத்தை மீட்டு தந்தவன் ராமன். நீ ராஜ்ய போகத்தில் மூழ்கி கிடக்கிறாய். ராமனுக்கு கொடுத்த வாக்கை மறந்துவிட்டாய் என்று தோன்றுகிறது. நீ இந்த சுகபோகங்களையெல்லாம் ஒதுக்கிவிட்டு ராமனுக்கு ஊழியம் செய்ய கடமைப்பட்டுள்ளாய்.
குறித்த நாள் வருவதற்கு முன்பே கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதுதான் தலை சிறந்த தர்மமாகும். நண்பன் வந்து ஞாபகமூட்டும் வரை காத்திருப்பது நன்றியற்ற செயலாகும். இவ்வாறு அனுமான் பலவாறாக சுக்ரீவனுக்கு ஞாபகமூட்டினான்.
குடிவெறியில் மூழ்கியிருந்த சுக்ரீவன் தன் கடமையை அப்போதுதான் உணர்ந்து கொண்டான். அனுமனுக்கு நன்றி கூறினான். பின்பு நீலன் என்ற வானரத்தை அழைத்து அனைத்து திக்குகளில் உள்ள வானரங்களை ஒன்று சேர்க்க கூறினான். அங்கோ ராமனுக்கு சுக்ரீவனின் உற்சாக இன்மையை நினைத்து துக்கம் உண்டாயிற்று.
சீதை எங்கேயோ தவித்துக் கொண்டிருக்கிறாள். நானோ இங்கே ஆதரவற்றிருக்கிறேன். நன்றி கெட்ட வானரவேந்தன் கொடுத்த வாக்கை மறந்து காம வெறியிலும் குடிபோதையிலும் காலம் கழிக்கிறான் என்று எண்ணிக்கொண்டு லட்சுமணனை அழைத்து அந்த நன்றி கெட்டவனுக்கு எச்சரிக்கை செய்துவிட்டு வா. கொடுத்த வாக்கை காப்பாற்றாவிடில் வாலிக்கு நேர்ந்த கதிதான் ஏற்படும் என்று ஞாபகப்படுத்து. ஆனால் இளையோய், அவனை புண்படுத்தும் வார்த்தைகளை பேசாதே. நமது நண்பன் அவன் மட்டும்தான் இப்போது உள்ளான் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள் என்று கூறி அனுப்பினான் ராமன். இங்ஙனம் அவனை அமைதியூட்டி அனுப்பினாலும் கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பு போல சினத்துடன் கிஷ்கிந்தா அரண்மனை வாயிலை சென்றடைந்தான் லட்சுமணன். தன்னுடைய வில் நாணில் ஓசையை கிளப்பினான். வானர வீரர்கள் நடுநடுங்கினார்கள். அப்போது இளவரசனான அங்கதன் அங்கே வந்து லட்சுமணனை சாந்தப்படுத்திவிட்டு சுக்ரீவனிடம் சென்று விவரங்களை அறிவித்தான். குடிவெறியில் கிடந்த சுக்ரீவனோ வாலியின் மனைவி தாரையை அனுப்பி லட்சுமணனை சமாதானப்படுத்தும் செயலில் ஈடுபட வைத்தான். அங்கே சென்ற தாரை புத்திசாலித்தனமாக சுக்ரீவனை மன்னிக்கும்படி எடுத்துரைத்து லட்சுமணனை அன்புடன் வரவேற்று அரண்மனைக்குள் அழைத்து சென்றாள். லட்சுமணனை கண்ட சுக்ரீவன் எழுந்து நின்று பணிவுடன் வணங்கி வரவேற்றான். நான் அனுபவிக்கும் இந்த சுகபோகங்கள் அனைத்தும் ராமனின் கருணையால் எனக்கு வாய்த்தது. சிறிது காலதாமதமாகிவிட்டது. என்னை மன்னித்து அருள்வாயாக என்று வேண்டி நின்றான் சுக்ரீவன். இதை கேட்ட லட்சுமணன் மிகவும் திருப்தி அடைந்தான். நான் வானர வீரர்களை ஒன்றுபடுத்த நீலனை ஏற்பாடு செய்ததை கூறினான் சுக்ரீவன். பின்பு லட்சுமணனுடன் சுக்ரீவனும் ராமனிடம் வந்து சேர்ந்தான். ராமனை வணங்கி நின்றான் சுக்ரீவன். நானும் என்னுடைய அனைத்து வானர சேனைகளும் ராம சேவைக்காக அர்ப்பணிக்கப்பட்டதாக தெரிவித்தான் சுக்ரீவன். ராமனுக்கு சுக்ரீவனிடத்தில் பூரண நம்பிக்கை ஏற்பட்டது. சுக்ரீவன் தன் மீது சுமத்தப்பட்ட பொறுப்பு எவ்வளவு பெரியது என்று புரிந்து கொண்டான். தன்னுடைய மந்திரிமார்களையும் சேனை தலைவர்களையும் கலந்து ஆலோசித்து முடிவெடுத்தான். படைகளை நான்காக பகுத்து கொண்டனர். ஒவ்வொரு படைக்கும் தலைவர்களையும் உப தலைவர்களையும் நியமித்தனர். நான்கு திக்குகளில் நான்கு பட்டாளங்களும் அனுப்பப்பட்டன. ஒரு மாதத்திற்குள் சீதையை தேடி கண்டுபிடித்து செய்தி கொண்டு வர வேண்டும் என்ற ஆணை பிறப்பிக்கப்பட்டது. வெற்றியுடன் திரும்புபவர்களுக்கு ஏராளமான சன்மானங்களும் அறிவிக்கப்பட்டன. தென் திசை நோக்கி சென்ற படைக்கு அங்கதன் தலைமையாக்கப்பட்டான். அவனுக்கு உதவி புரிய ஆஞ்சநேயனும் அப்படையில் சேர்க்கப்பட்டான்.
ஹனுமானுடைய திறமையை அதனிடையில் ராமன் புரிந்து கொண்டிருந்தான். அனுமான் ஏற்கின்ற காரியங்களை செவ்வனே செய்து முடிப்பவன் என்பதை ராமன் ஊகித்து கொண்டான். ஆதலால் அனுமனை அழைத்து தன் நாமம் பதித்த மோதிரம் ஒன்றை அவனிடம் கொடுத்தான். அந்த மோதிரத்தை சீதை அடையாளம் கண்டுகொள்வாள். ஆதலால் நீ அச்சமில்லாமல் உன்னை அறிமுகப்படுத்திக் கொள் என்று நம்பிக்கையுடன் கூறினான் ராமன். அப்படி நான்கு திக்குகள் நோக்கி நான்கு படைகளும் சென்றன. ஆனால் மூன்று திக்குகளில் சென்ற வானர படைகள் சிறிது காலம் சென்ற பிறகு சீதையை தேடி பார்த்துவிட்டு திரும்பி வந்துவிட்டனர். தென் திசை நோக்கி சென்ற அங்கதனையோ ஹனுமானோ இதுவரை திரும்பவில்லை. என்ன நடந்தது? கிஷ்கிந்தா காண்டம் பகுதி ரெண்டை முடித்துக் கொள்கிறேன்.
கிஷ்கிந்தா காண்டம் பகுதி ரெண்டின் தொடர்ச்சி.
இத்துடன் கிஷ்கிந்தா காண்டம் முடிவடைகிறது. இறுதியில் சில வினாக்களை கேட்கிறேன், தெரியுமான்னு பாருங்க.
பகுதி மூன்று. வானரங்கள் சீதையை தேடிக்கொண்டு அங்கிருந்த வனங்களையும் குகைகளையும் அலசி ஆராய்ந்து பார்த்து பார்த்து சென்றன. அந்த மலை பிரதேசத்தில் அவர்கள் சீதையை தேடி அலைந்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கு பசியும் தாகமும் உண்டாயிற்று. கருத்துடன் மலை பிரதேசம் முழுவதும் ஆராய்ந்து பார்த்தனர். அப்பொழுது இருள் சூழ்ந்தது. ஒரு குகையின் அருகில் வந்தனர். அந்த குகையிலிருந்து பறவைகள் மகிழ்வுடன் பறந்து வெளியே சென்றன. பறவைகளின் உடலிலிருந்து நீர்த்துளிகள் தெறித்தன. நறுமணம் நிறைந்த குளிர்காற்று அக்குகை நுழைவிலிருந்து வெளியே வருவதாயிற்று. ஆதலால் அக்குகையினுள் நீரும் மரம் செடி கொடி வகைகள் இருக்கக்கூடும் என வானரங்கள் யூகித்தன. ஒருவரோடு ஒருவர் கை கோர்த்து கொண்டு அந்த இருளில் குகை பொந்தினுள் நுழைந்தனர். நெடுந்தூரம் சென்ற பிறகு சிறிது வெளிச்சம் காணப்பட்டது. அது அவர்களுக்கு மகிழ்வூட்டியது. சிறிது தூரத்தில் பழத்தோட்டம் ஒன்று தென்பட்டது. நன்னீர் ஓடை ஒன்றும் பாய்ந்து சென்றது. விலை உயர்ந்த பொருள்களால் அலங்கரிக்கப்பட்ட பட்டணம் ஒன்று அங்கே தென்பட்டது. ஆங்கே கிழவி ஒருத்தி அமர்ந்திருந்தாள். அவள் தவக்கோலத்தில் இருந்தாள். அவள் முகத்தில் எழில் வீசிக்கொண்டிருந்தது. ஆஞ்சநேயன் தயக்கத்துடன் அவளை அணுகி சொர்க்கத்திற்கு நிகரான அந்த இடத்தின் வரலாற்றை கேட்டுக்கொண்டான். அதற்கு முன்பு பசியோடு இருக்கும் வானரங்கள் பழங்களை புசிக்க அனுமதி வேண்டினான். அந்த தாயானவள் அனுமதி கொடுத்தாள். அனைவரும் பசியார உண்டனர். அதன் பிறகு அந்த மாது மொழிந்ததாவது: என் பெயர் சுயம்பிரபை. இந்த பழத்தோட்டத்தை பாதுகாத்து வருகிறேன்.
இந்த பழத்தோட்டமானது விண்ணுலகில் வாழும் ஹேமை என்னும் மங்கைக்கு சொந்தமானது. நீங்கள் அனைவரும் யார்? அணுக முடியாத இந்த இடத்தை எப்படி எட்டினீர்கள் என்று அந்த மாது வினவினாள். ராமனுடைய வரலாற்றை சுருக்கமாக எடுத்துரைத்தான் அனுமன். அபகரித்து கொண்டு போகப்பட்ட சீதையை தேடி கண்டுபிடிக்கும் முயற்சியில் இங்கே தங்கள் கூட்டம் வந்ததை எடுத்துரைத்தான். இந்த குகைக்குள் வருகிற யாரும் உயிரோடு வெளியே தப்பி போக முடியாது. நீங்கள் அனைவரும் ஒரு தெய்வீக செயலில் ஈடுபட்டுள்ளதால் என்னுடைய தபோ வலிமையால் நான் உங்களை காப்பாற்றுகிறேன் என்று அந்த மாது கூறினாள். நீங்கள் அனைவரும் இப்பொழுது கண்ணை மூடுங்கள். அனைவரும் கண்களை மூடிக்கொண்டனர். சிறிது நேரம் கழிந்து கண்களை திறங்கள் என்று மாது கூறினாள். அவர்கள் கண் விழித்தபோது அனைவரும் கடற்கரையோரத்தில் இருப்பதை காணலுற்றனர். அப்படி அவர்கள் அந்த குகையிலிருந்து கடற்கரையை அடைந்தனர். இப்பொழுது அங்கதன் தான் ஒரு நெருக்கடியான சூழலில் அகப்பட்டுள்ளதை உணர்ந்தான். சீதையை தேடி கண்டுபிடிக்கும் கால வரையறை கடந்துவிட்டது. அவர்களுக்கு ஒரு துப்பும் கிடைக்கவில்லை. கிஷ்கிந்தைக்கு திரும்பி சென்றால் சுக்ரீவனின் கோபத்துக்கு ஆளாக வேண்டியது வரும். மரண தண்டனை நிச்சயம். கடலோ விரிந்து பரந்து கிடக்கிறது. இந்த கடலை கடந்து செல்வது எப்படி? எனவே அங்கதன் பட்டினி கிடந்து அனைவரும் உயிர் நீக்கலாம் என்று யோசனை கூறினான். அப்போது தாரன் என்ற மற்றொரு வானரன், நாம் திரும்பி அந்த குகைக்குள் சென்று வாழலாம் என்று கூறியது. ஆனால் ஆஞ்சநேயன் இந்த இரண்டு யோசனைகளையும் ஏற்கவில்லை. இந்த உபாயங்கள் இரண்டும் கோழைகளின் செயல். வெற்றியே வாய்த்தாலும் சரி, தோல்வியை அடைந்தாலும் சரி, நேர்மையான முறையில் முயற்சி எடுப்பதே பொருத்தமானது என்று அனுமன் கூறினான். அதற்கிடையில் அவர்களுக்கு ஆபத்து ஒன்று நெருங்கி வந்தது. சிறகற்று கிடந்த கழுகு ஒன்று அவர்களை விழுங்குவதற்கு வந்து கொண்டிருந்தது. அந்த கழுகை பார்த்த வானரங்கள் ஜடாயு என்ற கழுகின் பெருமைகளை பேசிக்கொண்டன. ஜடாயு ராமனின் நண்பனான கதையையும் அவர்கள் தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டன. இதனை கேட்டுக்கொண்டு வந்த அந்த கழுகு திடீரென்று அப்படியே நின்றது. பின்பு அந்த கழுகு அமைதியுடன் வானரங்களின் அருகில் வந்து, ஜடாயு என்னுடைய சகோதரன், அவன் எங்கிருக்கிறான் என்று அன்புடன் கேட்டது. நான் ஜடாயுவின் சகோதரன் சம்பாதி என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டது. வானரங்கள் ஜடாயு ராமனின் நண்பனான கதையையும் சீதையை கவர்ந்து சென்றபோது ராவணன் ஜடாயுவின் சிறகுகளை வெட்டி வீழ்த்தியதையும் அப்படி ஜடாயு மரணமடைந்ததையும் எடுத்துரைத்தன. பின்பு சம்பாதி வானர வீரர்களை நோக்கி கண்ணீர் மல்க, என் தம்பி ஜடாயு இறந்து விட்டானா? எப்படி இறந்தான் என்று கேட்டான். அப்போது அங்கிருந்த வானர வீரர்கள் சம்பாதியை பார்த்து பயந்து ஓடின.
அனுமன் சம்பாதியிடம், ராவணன் சீதையை கவர்ந்து சென்றபோது ஜடாயு ராவணனிடம் போரிட்டார். போரின் போது ராவணன் சிவன் கொடுத்த வாளால் ஜடாயுவின் சிறகுகளையும் கால்களையும் வெட்டி வீழ்த்தியதால் ஜடாயு இறந்து விட்டார் என கூறினார். இதை கேட்ட சம்பாதி மயங்கி கீழே விழுந்தார். மயக்கம் தெளிந்த சம்பாதி, எம்பெருமான் ராமனின் மனைவியை காக்கும் பொருட்டு ஜடாயு உயிர் துறந்து புகழை அடைந்துள்ளான். பிறகு சம்பாதி அனுமனையும் மற்ற வானர வீரர்களையும் பாராட்டினான். சம்பாதி வானர வீரர்கள் அனைவரிடமும் ராமநாமத்தை சொல்ல சொன்னான். அனைவரும் ராமநாமத்தை சொல்லும்போது சம்பாதியின் சிறகுகள் முளைக்க ஆரம்பித்தன. திரும்பவும் தன் சிறகுகளை பெற்ற சம்பாதி மிகவும் வலிமையுடையவனாக மாறினான். பிறகு சம்பாதி, நானும் என் தம்பி ஜடாயுவும் ஆகாயத்தில் போட்டி போட்டுக்கொண்டு பறந்தோம். தம்பி ஜடாயு சூரியனை நெருங்க நெருங்க அவன் வெப்பத்தை தாங்க முடியாமல் துன்பப்பட்டான். அப்போது நான் என் சிறகுகளை விரித்து ஜடாயுவை காப்பாற்றினேன். வெப்பத்தினால் என் சிறகுகள் கருகி நான் மலையின் மேல் விழுந்து உயிர் தப்பினேன். அப்பொழுது சூரியன் என்னிடம், சம்பாதி, நீ வருந்த வேண்டாம். ஜனக மகாராஜாவின் குமாரியும் ராமபிரானின் மனைவியுமான சீதையை தேடி வானர வீரர்கள் வருவார்கள். அவர்களிடம் ராமரின் நாமத்தை உச்சரிக்க சொல்லி உன் சிறகுகளை நீ திரும்ப பெற்றுக்கொள்வாய் என்று அருளினார். உங்களால் நான் என் சிறகுகளை பெற்று வலிமையுடையவனாக மாறினேன் என்றான். குரங்குகளால் ஆதரிக்கப்பட்ட சம்பாதி கடற்கரைக்கு சென்று தன் சகோதரனுக்கு வேண்டிய ஈமக்கிரியைகள் செய்து முடித்தான். அப்போது அங்கதன் சம்பாதியிடம் சீதையை கண்டுபிடிக்க எவ்விதத்திலாவது உதவ முடியுமா என்று கேள்வியை முன்வைத்தான். தான் தள்ளாத வயதிலிருந்த போதிலும் தன் கண்கள் இன்னும் கூர்மை படைத்தவைகளாக இருக்கிறது என்றும் யோக வலிமையால் சீதையின் இருப்பிடத்தை தூர திருஷ்டி சக்தியால் தன்னால் அறிந்து கொள்ள முடியும் என்றும் சம்பாதி தெரிவித்தான். சில கணப்பொழுதில் சம்பாதி என்ற அந்த கழுகு அனைத்து விவரங்களையும் சொல்லத் தொடங்கியது. லங்காபுரியில் சீதை சிறை வைக்கப்பட்டுள்ளார். ராட்சசிகள் அவள் தப்பித்து சென்று விடாமல் காவல் காத்து வருகிறார்கள் என்று சம்பாதி தெரிவித்தான். இந்த தகவல் குரங்குகளுக்கு பெரும் மகிழ்வை அளித்தது. வானரங்கள் துள்ளி குதித்தன. பின்பு சம்பாதி என்ற அந்த கழுகு மகிழ்வுடன் பறந்து சென்றது. பின்பு அங்கதன் கடற்கரைக்கு அனைத்து வானரங்களையும் அழைத்து சென்றான். லங்காபுரி இங்கிருந்து நூறு யோஜனை தூரத்தில் உள்ளது. கடலை தாண்டி அங்கே குதிக்க வல்லவன் உங்களுக்கிடையில் யாராவது உள்ளனரா என்று வினவினான். ஒவ்வொரு வானரமும் தங்கள் திறமைகளை கூறத் தொடங்கின. ஒரு சில வானரங்கள் தங்களால் தொண்ணூறு யோஜனை தூரம்தான் தாண்ட முடியும் என்றனர். அங்கதன் தன்னால் தாண்டி சென்றாலும் திரும்பி வந்துவிடும் சக்தி தன்னிடம் இல்லை என்றான். அப்போது ஜாம்பவான் என்ற கரடி வேந்தன் கூறினான், தான் வயதாகி விட்டதால் தன்னால் நூறு யோஜனை தாண்டும் சக்தி தனக்கு இல்லை என்று எடுத்துரைத்தான்.
எப்படி கடலை தாண்டுவது என்ற கவலையில் அனைத்து வானரங்களும் வருத்தத்துடன் இருந்தன. அப்போது ஜாம்பவான், எல்லா திறமைகளையும் ஒருங்கே பெற்ற அனுமன் இருக்கையில் நாம் ஏன் பயப்பட வேண்டும்? பின்பு ஜாம்பவான் அனுமனை பார்த்து, மாருதி என்ற பெயர் கொண்ட அனுமனே, பல சாஸ்திரங்கள் கற்றவனே, மிக்க வலிமை உடையவனே, கடமை தவறாத மாவீரனே, பணிவு மிக்கவனே, செயலை ஆராய்ந்து செய்யும் ஆற்றலுடையவனே, நீதி நெறியில் நிலைத்திருப்பவனே, வாய்மை தவறாதவனே, பெண்ணாசை இல்லாத பிரம்மச்சாரியே, தன்னை எதிர்ப்பவரை வீழ்த்தும் ஆற்றலுடையவனே, தக்க சமயத்தில் உருவத்தை மாற்றும் ஆற்றலுடையவனே, ராமர் மீது மிக்க அன்பு உடையவனே, கடலை தாண்டி சீதையை கண்டுபிடிக்கும் ஆற்றல் உன்னிடத்தில் உண்டு என்று கூறினான். இப்படி ஜாம்பவான் அனுமனின் பெருமையை கூறும்போது அனுமன் தன் தலையை குனிந்து புன்னகைத்தான். பிறகு அனுமன், ராமனின் அருளும் தங்களின் ஆசியும் இருந்தால் ஓர் பறவை போல் கடலை கடந்து செல்வேன் என்றான். நான் இலங்கை சென்று சீதையை கண்டு மீண்டும் திரும்பி வரும் வரை இங்கேயே தங்கியிருங்கள் என்றான். அனுமன் அனைவரிடமும் விடைபெற்று மகேந்திரமலை உச்சிக்கு சென்றான். அங்கு அனுமன் தன் விஸ்வரூபத்தை எடுத்தான். பிறகு அனுமன் இலங்கை எங்குள்ளது என்று அங்கிருந்து கண்டுபிடித்து கொண்டான். அனுமன் தன் இரண்டு கால்களை மலையில் ஊன்றி ராமா என்று உச்சரித்தபடி வானில் பறந்தான். அனுமன் மலையில் ஊன்றி பறந்தபோது அம்மலை பூமிக்கு அடியில் போகும்படியான அதிர்வு ஏற்பட்டது. அனுமனுக்கு தேவர்களும் முனிவர்களும் பூக்களை தூவி வீரத்தில் வலிமையுடையவனே, சென்று வென்று வா என வாழ்த்தி அனுப்பினர். அனுமான் வானத்தில் பாய்ந்து தென் திசையை நோக்கி சுடர்விட்டு கொண்டிருக்கும் வால் நட்சத்திரம் போன்று பறந்து உயர்ந்தான். மாருதியினுடைய மேன்மை தாங்கிய மண்ணுலக வாழ்க்கையில் இந்த நிகழ்ச்சி மிகவும் போற்றுதற்குரியது. தெய்வீக மூர்த்தியாக அவன் மாறினான். சுக்ரீவனுக்கு இதுவரையும் அமைச்சனாயிருந்த அவனுடைய வாழ்க்கை பகுதியை தாண்டி தெய்வீக அருளாளனாக மாறி அமைந்தான். ராம சேவைக்கென்றே தன்னுடைய வையக வாழ்வை அர்ப்பணித்த ஹனுமானின் வீர சாகசங்கள் அடுத்த அத்தியாயத்தில் வருகிறது. இத்துடன் கிஷ்கிந்தா காண்டம் முடிவுற்றது. அடுத்து சுந்தர காண்டம் அனுமனுக்குரியது. தொடர்ச்சியாக கேளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உற்றார் உறவினருக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இனி கிஷ்கிந்தா காண்டத்தில் சில வினாக்களை கேட்கிறேன். ஒன்று, சுக்ரீவனின் சகோதரன் பெயர் என்ன? இரண்டு, வாலியை மறைந்திருந்து அம்பு எய்து கொன்றது யார்?
மூன்று. சுக்ரீவனின் மந்திரி யார்? நான்கு. வாலியை எதிர்த்த அரக்கன் யார்? ஐந்து. வாலிக்கு சாபம் கொடுத்த முனிவர் யார்? ஆறு. வாலி தூக்கி எறிந்த அரக்கனின் பெயர் என்ன? ஏழு. சுக்ரீவனின் அரண்மனைக்கு சென்று வில்லில் நாண் ஒலி எழுப்பியது யார்? எட்டு. ராமன் தன் நாமம் பதித்த மோதிரத்தை கொடுத்து அனுப்பியது யாரிடம்? ஒன்பது. அங்கதன் அனுமான் தலைமையில் வானரம் சென்ற திக்கு எது? பத்து. அனுமானை பகிரங்கமாக புகழ்ந்து பேசியது யார்? பதினொன்று. வானரங்கள் சென்று உணவருந்திய குகை யாருடையது? பனிரெண்டு. சீதை இருக்குமிடம் கூறிய கழுகு யாது? பதிமூன்று. இலங்கையை நோக்கி மகேந்திர மலையிலிருந்து சென்றது யார்? இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி. தொடரும்.